ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கடகம், கடக ராசிக்கு கடைசி நொடி. என்ன கடைசி நொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகத்துக்கு அஷ்டம சனி. அப்போ அஷ்டம சனியில் கடைசி காலகட்டம், அதாவது லாஸ்ட் மினிட் அப்படின்றது வந்துருச்சு. எப்போ வருது? மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. அப்போ இதில் எல்லாத்துலேயுமே இருந்து கடைசி நொடியாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுது. இந்த கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடன் வாங்கி திவாலாகி பிரச்சனையாகி அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகி மன அழுத்தம், மனச்சோர்வுலேருந்து இன்னுமே மீண்டு வரல, அதில் உடல்நிலை பாதிக்கப்பட்டாங்க. அப்போ அந்த கடைசி நொடி இருந்துச்சு இல்லையா, அந்த லாஸ்ட் மினிட், அதுலேருந்து கம்பேக்கில் நீங்கள் வந்து வருவீங்க. இப்போ கடைசி நொடியில் கடகராசியில் அம்மா விட்டு பையன், பையனை விட்டு அம்மா, கணவனை விட்டு மனைவி, மனைவி விட்டு கணவன், இந்த மாதிரி குடும்பத்தை விட்டு எல்லாருமே வெளியே போய் கடைசி நொடியில் தனிமையை நோக்கி பயணம் பண்ணீங்க. இப்போ இந்த கடைசி நொடி, அந்த தனிமை இருக்கு இல்லையா, வலி இருக்கு இல்லையா, வேதனை, அது அப்படியே மாறும். அந்த கடைசி நொடியிலேருந்து நீங்கள் வெளியே வரப்போறீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு அந்த கடைசி நொடியாக தான் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ லாஸ்ட் மினிட்ல கடகத்துக்கு வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்போ இதில் வந்து மெயினாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் மற்றும் பூசம், ஆயில்யம், ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. ஏன்னா உங்களுக்கு குரு சனி பகவான் இங்கே இருக்கார். அதே டைமில் புதன், இந்த ஆதிக்கம் கொண்டவங்க இத்தனை பேருமே ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. கடகராசிக்காரங்களாம் வாழ்க்கையில் சூப்பராக முன்னேறுவாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துடைய நாலாம் இடம். அவங்க எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்சியராக, டெடிகேஷனாக, ஸோ அவங்கள வந்து லைவாக வாழ்கிறது தான் புரி பிடிக்குமே. அவங்க காதலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பு கொடுப்பாங்க, அதில் நிறைய ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து அந்த கடைசி நொடிகளில் வந்து காதலில் விழுந்தேன், ஆனால் காதலிலேருந்து எழுந்திருக்க முடியல, அதுவும் கடைசி நொடியில் பிரச்சனையை கொடுத்துச்சு. ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வருவீங்க. அப்போ மார்ச்லேருந்து நல்லா வரப்போறீங்கன்னு அர்த்தம். ஸோ புனர்பூசம், பூசம், ஆயில நட்சத்திரம், உங்களுடைய தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம் இது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த கடைசி நொடியில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறாங்க. அப்போ வேலை விஷயங்களில் நல்லது நடக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில், அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நொடியில் ஏமாற்றிட்டு போனாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் அந்த கடைசி நொடியிலேருந்து மாறும். அதை தான் இந்த கடைசி நொடின்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க நிறைய விஷயங்களை விட்டுட்டு விட்டுருப்பீங்க வாழ்க்கையில். அதாவது பார்த்தீங்கன்னா கடனில் மாட்டி, தொழிலில் மாட்டி, நிறைய லவ்வில் ஃபெயிலியர் ஆகி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகி, எல்லாத்துலேயுமே அடி மேலே அடி வந்துச்சு இல்லையா. அந்த கடைசி நொடி, அந்த மரணத்திற்கு ஈக்குவலான அந்த கடைசி நொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலி, அதுலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வருவீங்க. அப்போதான் கடைசி நொடி. அப்போ கடைசி நொடி மார்ச் மாதம். அப்போ கடகராசி நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க, மாணவர்கள், வயதானவங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க, ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த நீட் எக்ஸாம் அட்டன் பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க, டாக்டருக்கு படித்தவங்க, பசங்க, ஸோ நிறைய பேர் மன அழுத்தத்தில் கடைசி நொடியில் மரணத்தை நோக்கி போகலாமா அப்படின்றது. ஏன்னா லாஸ்ட் நொடியே என்னங்க, மரணம் தான் ஈக்குவல் தான் உங்களுக்கு வந்து இந்த கடைசி நொடி. ஸோ ஒரு மனுஷன் வாழ்க்கையில் கடைசி நொடி எப்போ பார்ப்பான்? அவன் மரணத்திற்கு ஈக்குவலான ஒரு பிரச்சனையை சந்திச்சா மட்டும்தான் பார்ப்பான். இப்போ ரெண்டரை வருஷம் கடகராசிக்காரங்க பிரச்சனையை சந்திச்சிங்க, இது உண்மைதான். ஸோ கடகராசிக்கு மட்டும் எஸ்பெஷலாக ஏன் சார் சனி பண்ணுறாருன்னா, அவருக்கு அகென்ஸ்டாக அவர் வந்து இருக்கக்குள்ள இந்த கடகராசிக்காரங்க ரொம்பவே வந்து தவிப்பாங்க. ஸோ இதில் வந்து சனி பகவான் வந்து அவங்களுக்கு ரெண்டு காரகத்துக்கு வர்றார். ஏழாம் இடத்தின் அதிபதியாக வர்றாரு. அவங்களுடைய சந்திராஷ்டம இடமா வர்றதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு கடைசி நொடியில் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. இழந்து வாழ்க்கையே இனிமேல் இல்லை அப்படின்னு நினைக்கக்குள்ள திருப்பி அதுலேருந்து மீண்டும் துளிர்த்து வருவீங்க. ஸோ மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு நன்மை வரக்கூடும். ஒரு ஒரு நாள் இரவும் பார்த்தீங்கன்னா தூங்காத இரவுகள், கண்ணீருடன் கழிந்த நாட்கள், இப்படியே அந்த கடைசி நொடி இன்னோட முடிஞ்சிடும், இன்னோட முடிஞ்சிடும், எப்போ முடியும் இப்போ முடியும், அந்த கடைசி நொடியாக வாழ்க்கையை கடந்து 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 ரெண்டரை வருஷம் கடந்து வந்துட்டீங்க. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். அதுதான் இதுக்கு வந்து நம்ம கடைசி நொடி அப்படின்றது சொல்லியிருக்கோம். அப்போ லாஸ்ட் மினிட் இதில் தான் முடிவு வரப்போகுது. அஷ்டம சனியில் உங்களுக்கு முடிஞ்ச பிறகு பாகிஸ்தானத்தில் சனி பகவான் போகல கடக ராசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி என்னும் மணிமகுடத்தை சூட போறீங்க. இது உறுதியாக நடக்கும். அப்போ எல்லாத்துலேயும் வெற்றிகளும் உங்களுக்கு வரக்கூடும். அப்போ காதலில் வெற்றி வரும், வேலையில் வெற்றிகள் வரும். இந்த கடைசி நொடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயதானவர்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுறது காசு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து வருவீங்க. ஸோ உங்களுக்கு உடல்நிலையும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். கடைசி நொடியில் வந்து உங்களுக்கு அனைத்துமே மாற்றத்தை வந்து கொடுப்பார் சனி பகவான். ஸோ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராம ஜெயராம் என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். பூச நட்சத்திரம் தைப்பூசம் மறுநாள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதே டைம்ல வள்ளலார் பெருமான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அவரை வந்து வணங்குங்க. பிரகஸ்பதி தேவகுரு பிறந்த, அதனால தான் வந்து குரு பகவான் இந்த கடகராசியில உச்சம் அடைவார். அப்ப இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கன்னா தேவகுரு நவகிரகத்தில் குருவை வந்து வணங்கிட்டு வாங்க. அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பாபா சீரடி சாய்பாபா மற்றும் பதஞ்சலி முனிவர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து பிறந்தது. ஸோ இந்த தேவர்கள் முனிவர்கள்லாம் ஆயில்யத்துல தான் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதை மகான்கள் தரிசனம் பண்ண பண்ணிட்டு வரக்குள்ள கடகராசிக்காரங்களாம் சூப்பராக ஜெயிப்பீங்க. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கை மார்ச் மாதத்துக்கு பிறகு மாற்றங்களை கொடுக்கும். மற்றும் உங்கள் குலதெய்வத்தை வந்து வணங்க, இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.